என்ன லக்ஷ்மணா, இந்த நேரத்தில் நீ ஏன் இங்கு வந்தாய்?
தங்களின் வாயிற்காப்பான் தாங்கள் வரவில்லை என கூறினான். கோசலை மாதா அறையிலும் தாங்கள் இல்லை. எனவேதான் தங்களை தேடி இங்கு வந்தேன். என்னன்னா, ஏன் நித்திரை கொள்ளாமல் இங்கு?
நித்திரை வந்தால்தானே.
மனதில் ஏதாவது குழப்பமா அண்ணா?
இல்லை லக்ஷ்மணா, ராவணன் பற்றிய நினைப்பு வந்தது.
அந்த அரக்கனை பற்றியா? என்னன்னா சொல்கிறீர்கள்?
லக்ஷ்மணா, அவன் அரக்கன்தான். ஆனால் என்னை போன்றே தன் உடன்பிறப்புகளிடம் உண்மையான அன்பும் பாசமும் கொண்டவன்.
இருந்திருக்கலாம். ஆனால் தங்களைப் போன்ற தியாகி இல்லையே அவன். தம்பிக்காக இந்த அயோத்தியையே விட்டுக் கொடுத்தவர் தானே தாங்கள். தந்தையின் சொல்லுக்கு சகல விதத்திலும் மரியாதை தந்த மாபெரும் குணக்குன்றல்லவா தாங்கள்.
<laughs>
என்னன்னா சிரிக்கிறீர்கள்?
லக்ஷ்மணா, தந்தை சொல்லுக்கு மதிப்பளித்து கானகம் சென்றது உண்மைதான். ஆனால் உலகில் என்னை விட சிறந்தவர்கள் பலருண்டு. ஒரு மகன் தந்தைக்காக தனது இளமையையே தாரை வார்த்து கொடுத்தான். இதை நீ அறிவாயா?
யாரண்ணா அது?
உனக்குதான் கதை கேட்க விருப்பமாயிற்றே, கூறுகிறேன் கேள். நமது குலமான இஷ்வாகு குலத்தில் லட்சுவாகுவின் மகன் என்று கூறப்படும் நிமி என்பவர் நமது குலத்தின் பனிரெண்டாவது மன்னர். அவர் புதியதாக ஒரு நகரத்தை உருவாக்கினார். அதற்கு வைஜெயந்தம் என்ற பெயரை சூட்டினார். யாகம் ஒன்று செய்ய வசிஷ்டரிடம் சென்று குருவாக இருந்து யாகத்தை செய்து தரும்படி வேண்டினார். அதற்கு வசிஷ்டர் இந்திரனுக்காக நடக்கும் யாகத்தில் கலந்து கொள்ளப் போவதாகவும் அந்த யாகம் முடிந்தவுடன் நிமியின் யாகத்தை நடத்தி தருவதாகவும் கூறி சென்று விட்டார். ஆனால் நிமி அவசரமாக கௌதம முனிவரை வைத்து யாகத்தை நடத்தி முடித்து விட்டார். இந்திரனின் யாகத்தை முடித்துவிட்டு வந்தார் வசிஷ்டர். நிமி தன்னை கேவலப்படுத்தி விட்டதாக நினைத்து அவரை பார்க்கச் சென்றார். நிமி அப்போது நித்திரையில் இருந்தார். வசிஷ்டர் வெகுநேரம் காத்திருந்தார். அவர் நித்திரை களையாதது கண்டு அவரது உடல் உயிரற்றதாக கடவது என சாபமிட்டார். நித்திரை நீங்கி எழுந்த நிமி வசிஷ்டரின் சாபம் பற்றி அறிந்து அவரிடம், நான் உண்மையாகவே நித்திரையில்தான் இருந்தேன். ஆனால் தாங்கள் எனக்கு சாபம் அளித்து விட்டீர்கள். நீங்கள் பிரம்மரிஷி. ஆனாலும் நான் கொடுக்கும் சாபம் உங்களையும் அடையும். உங்கள் உடலிலும் உயிர் தங்காது என்று கூறிவிட்டு நிமி சாபமிட்டார். இருவர் உடலிலும் உயிர் பிரிந்து போய்விட்டது. இருவருமே ஆவி உருவம் அடைந்து விட்டனர்.
அடடா, இருவரும் உயிர் பிரிந்து விட்டனர். உடலும் இல்லாமல் பின் எப்படி உருவம் பெற்றனர்? வசிஷ்டர் எப்படி நம்முடைய குலகுருவானார்?
வசிஷ்டர் பிரம்மாவிடம் சென்று தனக்கு உடல் கிடைக்க அருள வேண்டும் என்று கேட்டார். பிரம்மனும் அதற்கான ஏற்பாடுகள் நடக்கும் என்று கூறினார்.
பிரம்மா ஏற்பாடு செய்தாரா?
ஊர்வசியை மித்திரனும் வருணனும் விரும்பினார்கள். ஊர்வசியோ மித்திரன் மீது காதல் கொண்டாள். ஆனால் வருணனின் வேண்டுகோளால் மனம் சஞ்சலமடைந்து வருணனிடம் உள்ளத்தால் ஒன்றுபட மித்திரன் கோபித்துக் கொண்டான். தன்னிடம் வந்த ஊர்வசிக்கு சாபமிட்டான். ஆனால் அவனும் ஊர்வசியுடன் வாழாமல் விழுந்து விட்டான். இருவரின் உயிர் அணுக்களும் பிரம்மாவால் உருவாக்கப்பட்ட குடத்தில் விழுந்து முதலில் அகத்தியரும் பின்னர் வசிஷ்டரும் உடலோடு வந்தனர்.
மித்திரன் ஊர்வசிக்கு என்ன சாபமிட்டான்? அதற்கு பலன் என்ன?
மித்திரனின் சாபத்தால் மண்ணுலகம் வந்து காசியை ஆண்டு வந்த புருவரசை ஊர்வசி மணந்து கொண்டாள். இருவருக்கும் ஆயுஸ் என்ற மகன் பிறந்தான். ஆயுஸின் மகன்தான் நகுஷன்.
நகுஷனா? இந்திரனுக்கு பிரம்மஹத்தி பிடித்திருந்த நேரத்தில் ஆயிரம் ஆண்டுகள் இந்திரனாக பதவி வகித்தாரே, அவரா?
ஆம் லக்ஷ்மணா, அந்த நகுஷனின் மகன்தான் யயாதி. யயாதிக்கு இரண்டு மனைவிகள். விஸ்வகிருபா என்ற அரக்கனின் மகள் சர்மிஷ்டை முதல் மனைவி. அம்மன்னனின் குலகுருவான சுக்கராச்சாரியரின் மகள் தேவயானி இரண்டாவது மனைவி. சர்மிஷ்டைக்கு பிறந்தவன் புரு என்பவன். தேவயானிக்கு பிறந்தவன் யது என்பவன். யயாதிக்கு சர்மிஷ்டை மீதும் புருவின் மீதும் அதீத பேரன்பு. ஒரு நாள் யயாதி தன்னுடைய முதல் மனைவி சர்மிஷ்டியுடன் அன்போடு பேசிக் கொண்டிருந்தான்.
எப்பொழுதும் மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கும் என் இனியவளே சர்மிஷ்டை, உனக்கு என்னவெல்லாம் வேண்டும் என்பதை கேள், அரை நொடியில் செய்து கொடுக்கிறேன்.
மன்னா, தெய்வயானியிடமும் இப்படித்தானே பேசுவீர்கள்? அவள் என்ன வேண்டுமென கேட்பாள்?
தவறு. உன் மீதும் நம் மகன் புருவிடமும் நான் கொண்டுள்ள அன்பு உளபூர்வமானது.
நான் புருவை நேசிக்கும் அளவு அவன் மீது கொண்டுள்ள பிரியம் அது வேறு. தேவயானி எது மீது கொண்டுள்ள பிரியம் வேறு.
ம், அப்படியென்றால் நம் மகன் புருவுக்குத்தானே பட்டம் கட்டுவீர்கள்? நம் மகன் புருவுக்குத்தானே பட்டம் கட்டுவீர்கள்?
நிச்சயமாக. உன் தந்தை விருஷபர்வா ஒரு மன்னன். தேவயானியின் தந்தை சுக்கிராச்சாரியார் உன் தந்தையின் குலகுரு. மன்னனின் பேரனுக்குத்தானே மகுடம். எதுவுக்கு நான் நிச்சயமாக பட்டம் சூட்ட மாட்டேன். நீ நம்பிக்கையோடு இரு.
தெய்வயானி வெகுண்டெழுவாளே, அவளை எப்படி சமாதானம் செய்வீர்கள்?
அது பற்றிய கவலையே உனக்கு வேண்டாம். ராஜகுல வழக்கப்படி முதல் மனைவியின் மூலம் பிறக்கும் மகனுக்கே பட்டம் என்பது காலம் தொட்டு வருவதுதானே.
தாயே,
புரு வந்துவிட்டான்.
தாய் தந்தையருக்கு புருவின் வணக்கம்.
உம்
வா மகனே, வளமோடு வாழ்வாங்கு வாழ ஆசிர்வதிக்கிறேன்.
என் அன்பிற்குரிய புருவே, நீ மன்னனாக வேண்டும் என்பது எங்கள் விருப்பம். அதற்கு உன்னை நீயே தகுதியாக்கிக் கொள்ள வேண்டும்.
தங்கள் அருளால் நான் என்னை மன்னனாக மாசற்ற முறையில் கற்று தேர்ந்துள்ளேன் தந்தையே.
உம்
தம்பி யதுவுக்கு இளவரசு பட்டம் கட்ட வேண்டும் அல்லவா?
நீ உன்னை பற்றி மட்டும் யோசி. உன் பாட்டன் விருஷபர்வா ஒரு மன்னன். உன் தந்தை இந்த யயாதி நானும் ஒரு மன்னன். எங்கள் வழிவந்த நீதான் மன்னனாக வேண்டும். யது சுக்கிராச்சாரியரின் பேரன். அவர் அரக்கர்களின் குரு. தேவயானியை நான் திருமணம் செய்து கொண்டது இரண்டாவதாக. அவளுக்கு பட்டத்து மகர்ஷியாக உட்கார உரிமை இல்லையே. அதேபோல் அவள் வயிற்றில் உதித்த யது என் மகனாக இருந்தாலும் பட்டம் சூட்டிக்கொள்ள உரிமை இல்லை.
இதை கேட்டால் தம்பி எது உண்மையிலேயே வருத்தப்படுவான். தந்தையே, ஏன் என்னையும் அவனையும் பிரித்து பார்க்கிறீர்கள்?
புரு, அன்பு மகனே, தந்தை சொல்வது நீதிமுறை, ராஜாங்க வழக்கம். அவர் சொல்லை மதித்து நட.
தங்கள் சொல்லையும் மதிக்கிறேன் தாயே. அவன் என் தந்தைக்கு பிறந்தவன் அல்லவா?
இருக்கலாம், ஆனால் பதவிகளுக்கு உரிமை கொண்டாட அவனுக்கு உரிமை இல்லை. தந்தை உனக்கு நல்லது செய்ய விரும்புகிறார். அவர் சொல் கேட்டு நல்லபடியாக நடந்து கொள். போய் வா.
<laughs> புருவுக்கு யது மீது மிகவும் அன்பு, பாசம். அதனால் தான் இப்படி பேசுகிறான். யார் தடுத்தாலும் புருதான் எனக்கு பின் மன்னன். <laughs>
என் செல்லமே யது, ஏன் சிலையென அமர்ந்திருக்கிறாய்? கலகலப்பாக இருக்க வேண்டிய பருவத்தில் நீ கவலை தோய்ந்த முகத்துடன் நீ அமர்ந்திருப்பதைக் கண்டால் என் மனம் சொல்லவண்ணா துயரமடைகிறது.
அசுரர்களின் குலகுருவான சுக்கராச்சாரியரின் மகள் தேவயானை யயாதி மன்னருக்கு ஏன் இரண்டாவது மனைவியானார்?
என் அன்பு மகனே, உனக்கு ஏன் இப்பொழுது இந்த சந்தேகம்? விஸ்வகிருபா மன்னனின் மகள் சர்மிஷ்டை அழகுடையவள், அறிவுடையவள், பொறுமையுடையவள். அவளை உன் தந்தையான யயாதி மன்னருக்கு விருப்பப்பட்டு மனம் முடித்து கொடுத்த காரணம் உன் தந்தையின் திறமை, வலிமை, மற்றவர்களை நேசிக்கும் மனப்பாங்கு, இது போன்ற குணங்கள். இதை கண்டு என் தந்தை, உன் தாத்தா, உன் தந்தைக்கு என்னை இரண்டாவது மனைவியாக்கினார்.
என் தாத்தா அவரை விரும்பினார். ஆனால் அவர் உன்னையும் விரும்பவில்லை, என்னையும் விரும்பவில்லையே.
என்ன, உன் தந்தை உன்னை விரும்பவில்லையா? உயிரினும் மேலாக உன்னை விரும்புகிறார், உன்மேல் அன்பு வைத்திருக்கிறார்.
அப்படி நீ நம்பிக்கொண்டிருக்கிறாயா? மன்னனின் மகளான என் பெரியம்மா சர்மிஷ்டியின் மகன் புருவுக்கு தான் பட்டம் என்று என் தந்தை பெரியம்மாவிடமும் புருவிடமும் கூறிக்கொண்டிருந்ததை என் காதால் கேட்டேன். நான் சாதாரண ஆச்சாரியரின் பேரனா, அதனால் அவருக்கு மகனாக இருக்கலாமே தவிர மன்னனாக இருக்க முடியாது என்று அவரே தன் வாயால் கூறினார்.
அப்படியா கூறினார்? அழைக்கிறேன் என் தந்தையை, கேட்கிறேன் நியாயத்தை.
என் தந்தை மீது உங்கள் தந்தை கொண்டிருக்கும் மரியாதை உலகம் அறிந்தது. அப்படி இருக்க எனக்காக என் தாத்தா பேசுவாரா?
பேசுவாரடா மகனே, பேசுவார். என் மீது என் தந்தை வைத்திருக்கும் அன்பை நீ அறிய மாட்டாய். எனக்காக எதையும் செய்வார். முதலில் உன் தந்தையை சந்திக்கிறேன், அவரிடம் கேட்க வேண்டியதை கேட்கிறேன். அதன் பின்னர் உன் தாத்தாவை சந்திக்கிறேன். நீ கலங்காதே யது.
<laughs> பெண்ணின் பெரும் பொருளே, பேரழகின் இருப்பிடமே, என் சிந்தை முழுவதும் நிறைந்திருக்கும் என் அன்பு அரசியே, ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை இந்நால்வரும் உன்னுடைய அழகை கண்டால் <laughs> நாணம் கொள்வார்கள். அட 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 அட, நீ பார்ப்பது ஒரு அழகு, நீ நடப்பது ஒரு அழகு, ஒய்யாரமாக நீ அமர்வது ஒரு அழகு, என் அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய சுக்ராச்சாரியார் பெற்றெடுத்த தேவ மகளே, உன்னை அரசியாக அடைந்தது நான் செய்த பெரும் பாக்கியம்.
விடுங்கள்.
என்ன ஆயிற்று?
தாங்கள் தாங்கள் என்னை பார்த்து பரவசப்பட்டு கூறும் வார்த்தைகள் தங்கள் உதட்டிலிருந்து வருகிறதா அல்லது உள்ளத்திலிருந்து வருகிறதா? எனக்கு புரியவில்லை.
என் வண்ண மயிலுக்கு ஏன் இந்த சந்தேகம் திடீரென எழுந்துள்ளது?
காரணம் இருப்பதால் தான் கேட்கிறேன். பாசம் உள்ளது போல் பாசாங்கு செய்கிறீர்கள், அதுதான் உண்மை.
ஒரு மன்னன் ஒரு மன்னரின் மகளைத்தான் மணக்க வேண்டும் என்பது தொன்று தொட்டு வரும் வழக்கம். அதன்படி விஸ்வகிருபாவின் மகள் சர்மிஷ்டையை முதல் மனைவியாக மணந்தேன். ஆனால் உன் அழகிலே மயங்கி உன்னை என் அரசியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று எத்தனை காலம் துடித்திருப்பேன் தெரியுமா? விஸ்வகிருபாவின் குலகுருவான சுக்ராச்சாரியார் எனக்கு உன்னை மனைவியாக சம்மதம் தெரிவித்த அன்று நான் கொண்ட மகிழ்ச்சியை <laughs> நீ அறியாய். உன்னை அரசியாக்கியவுடன் எனக்கு இந்திர பதவியே கிடைத்து விட்டது போல் நான் மகிழ்ந்து போனேன். அப்படிப்பட்ட என்னையா நீ சந்தேகிக்கிறாய் கண்ணே? ஆ ஆ
ஆம், உங்கள் மீது எனக்கு ஏற்பட்டுள்ளது சந்தேகம்தான்.
வேண்டாம் தேவயானி, சந்தேகம் ஒரு கொடிய நோய். அதனால் பல விபரீதங்கள் ஏற்படும். உண்மையை அறிந்தால் வருந்தவும் நேரிடலாம்.
இப்போதும் தங்கள் மீது எனக்கு வருத்தம்தான்.
தேவயானி, ஏன் வருத்தம், என்ன வருத்தம் என்று தெளிவாக சொன்னால்தானே எனக்கு தெரியும்.
இப்போதும் தங்கள் மீது எனக்கு வருத்தம்தான்.
தேவயானி, ஏன் வருத்தம், என்ன வருத்தம் என்று தெளிவாக சொன்னால்தானே எனக்கு தெரியும்.
தாங்கள் இப்போது தெளிவாக இருக்கிறீர்களா? ஏனென்றால் தங்கள் மகன் யதுவின் மூலம் நான் இன்று கேள்விப்பட்ட செய்தியை தங்களிடம் கேட்கும் பொழுது தாங்கள் வேறு விதமாக பதிலளித்துவிடக் கூடாதே.
உண்மையை தவிர உன்னிடம் நான் வேறு எதுவும் பேசியதில்லை. மனதில் உள்ளதை கேள்.
புருவுக்கு தாங்கள் மன்னனாக பட்டம் கட்டப்போவதாக எனக்கு செய்தி கிடைத்தது.
கூறியது யார்?
நம் மகன் யதுதான்.
எதுவா?
தாங்கள் என் அக்கா சர்மிஷ்டையிடம் இதை பற்றி கூறிக்கொண்டு இருந்தீர்களாமே.
உண்மை. புருவுக்குத்தானே பட்டம் கட்ட வேண்டும். பட்டத்து ராணியின் மகனுக்கு பட்டம் கட்டுவதுதானே வழக்கம். எதுவை காட்டிலும் புரு வயதிலும் மூத்தவன் தானே. அதனால் புருவுக்கு பட்டம் கட்டுவதுதான் முறை.
முறை என்பதை ஒதுக்கிவிடுங்கள். பாசமுள்ள மகன் யதுவுக்கு பட்டம் கட்டினால் நம் ராஜ்யத்து மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா? அல்லது நம் சபையிலுள்ள அமைச்சர் பிரதானிகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா? ஏன் ஏன் இதை என் அக்கா விஸ்வகிருபாவின் மகள் சர்மிஷ்டியே ஏற்றுக்கொள்வார். அவர் மட்டுமல்ல, அவர் பெற்ற மகன் என் அன்புக்குரிய மகன் புருவே ஏற்றுக்கொள்வான்.
யார் ஏற்றுக்கொண்டாலும் சூரிய குலத்தில் தோன்றிய நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
சபை கூடி எங்களையும் அழைத்து எல்லோர் முன்னிலையிலும் கலந்து ஆலோசித்து எடுக்க வேண்டிய முடிவை தன்னிச்சையாக தாங்களே முடிவு செய்து தான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று இப்படி சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? ஆக தாங்கள் என் மீதும் என் மகன் மீதும் கொண்டுள்ள அன்பு உண்மையான அன்பும் கிடையாது, உண்மையான பாசமும் கிடையாது. இதை தங்கள் வாயிலிருந்து உதிர்ந்த வார்த்தைகள் உறுதி செய்துவிட்டது.
புரியாமல் பேசுகிறாய் தேவயானி. மன்னனாக இருப்பவன் பட்டத்து மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வது ஒரு மன்னனின் மகளையே. இது நியதி. அதே மன்னன் ஆசை கொண்டு மணந்து கொண்ட மனைவி யாராயிருந்தாலும் குழந்தைகள் பெறுவார்கள். அவர்கள் மீது பாசம் கொள்ளலாமே தவிர <laughs> பட்டம் சூட்ட முடியாது.
ஏன் பாசம் கொண்ட மகனுக்கு பட்டம் சூட்ட மன்னர் முடிவு செய்துவிட்டால் மறுப்பவர் யார், எதிர்ப்பவர் யார்?
<laughs> நான் உலக நியதியை கூறுகிறேன், நீ உன் ஆசையை கூறுகிறாய்.
ஆச்சாரியாரின் பேரனுக்கு பட்டம் இல்லை என்பதை அறிந்தால் என் தந்தை சுக்கராச்சாரியார் கோபம் கொள்வார், கொதித்தெழுவார். இதெல்லாம் தெரியாதா தங்களுக்கு?
<laughs> மன்னர் விஸ்வகிருபாவின் குலகுருவான சுக்கராச்சாரியாருக்கு உலக நியதி தெரியும். அவர் நீ என்னிடம் கூறிய கூற்றை கேட்டால் உன் மீதுதான் வருத்தப்படுவார், என்னை கோபித்துக் கொள்ள மாட்டார்.
அதை விடுங்கள். என் மகன் யதுவுக்கு பட்டம் கட்ட முடியுமா முடியாதா?
ஆ தேவயானி, என் அன்பிற்குரியவளே, அவன் மீது எனக்கு பாசம் உண்டு. அதற்காக அவனுக்கு பட்டம் சூட்ட முடியாது. பாசம் வேறு, பதவி வேறு. இதை நீ எப்போது புரிந்து கொள்ளப் போகிறாய் என் கண்ணே?
எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டேன், புரிந்தும் கொண்டேன். தங்கள் இன்பத்திற்கு நான் வேண்டும். அந்த இன்பத்தின் விளைவாக தங்களுக்கு நான் பெற்ற என் மகன் யதுவுக்கு பட்டம் கிடையாது, அப்படித்தானே?
அரக்கர்களின் குலகுருவான சுக்கராச்சாரியார் பெற்ற பெண் போலவா பேசுகிறாய்? பெண் புத்தி பின் புத்தி என்பதை நீ உணரப்போகிறாய் தேவயானி.
உணர வேண்டியவர்கள் நீங்கள். என்னையும் என் மகனையும் உதாசீனப்படுத்துகிறீர்கள். அதற்குரிய பலனை அனுபவிக்கப் போகிறீர்கள்.
என்ன, உன் கணவனான என்னையே நீ பயமுறுத்துகிறாயா?
பயமுறுத்தவில்லை. என் தந்தையிடம் சென்று உங்கள் பொய்யான அன்பையும் பாசத்தையும் கூறப்போகிறேன். அவர் உங்களை தண்டிக்காமல் விடமாட்டார்.
உன் மீது நான் கொண்டுள்ள பாசம் அதிகமானது. அதனால்தான் நீ பேசுவதையெல்லாம் நான் பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
இல்லை என்றால் சிறைச்சேதம் செய்து விடுவீர்களோ? என்னை மட்டுமா, என் மகனையுமா?
வேண்டாம் தேவயானி, இத்துடன் பேசுவதை நிறுத்திக்கொள். என் பொறுமையை கலைத்து விடாதே. எனக்கும் கோபம் வரும்.
கோபத்தின் மொத்த உருவே என் தந்தைதான். அவர் மகள் என்னிடமே தாங்கள் கோவப்படுவீர்களோ?
ஏனம்மா வீணாக இவருடன் பேசிக் கொண்டிருக்கிறாய்? இவர் எடுத்த முடிவை பற்றி இவர் தந்தையிடம் கூறுங்கள். அவர் இவருக்கு புத்தி புகட்டுவார்.
ஆம், இப்போதே அழைக்கிறேன் என் தந்தையை. கூறுகிறேன் இவர் கூற்றை. என் தந்தை சுக்கராச்சாரியார் இவரை பார்த்துக் கொள்வார்.
தேவயானி, தேவயானி!
என் அன்பு தந்தையே, அரக்கர்குல குலகுருவே, வாருங்கள். என் மகனுக்கு நேர்ந்த அவமானத்தை கேளுங்கள்.
என் பேரனுக்கு அவமானமா? யாரால்? எங்கே? எப்படி?
தாங்கள் மன உவகையுடன் தேர்ந்தெடுத்து எனக்கு மணாளனாக்கினீர்களே, அந்த மாமன்னன் தனது முதல் மனைவியின் அந்தப்புரத்தில் உங்கள் பேரன் மன்னனாவதற்கு தகுதியில்லை என்று கூறினாராம்.